இப்ப எல்லாத்துக்கும் என்னன்னு கேட்டா பிஜேபியை திட்டுனாதான் அவங்களுக்கு அரசியல்னு தெரியுது. நிலைமை அப்படிதான் போயிட்டு இருக்கு. பிஜேபி எங்க எங்கன்னு கேட்டிருந்தாங்க. அவங்க தமிழ்நாட்டுல எங்கெங்க இருக்காங்க பிஜேபினாங்க. இப்ப என்னன்னா மாநிலத்தோட முதலமைச்சர் பிஜேபி பேசுறாரு, உதயநிதி ஸ்டாலின் பிஜேபி பேசுறாரு. இப்ப பத்தாவதுக்கு சீமான் அவர்கள் கூட பிஜேபி தான் டெய்லியும் திட்டிட்டு இருக்காரு.
கருத்துக்கள்
39 தொகுதியிலையும் தமிழ்நாட்டுல தேசிய ஜனநாயக கூட்டணி தாங்க ஜெயிக்குது. ஏங்க எல்லா தொகுதியிலும் வேட்பாளர் போட்டு எலெக்ஷன் போகும்போது நாங்க ஏங்க வந்து நாங்க இத்தனை ஜெயிக்கிறோம் அத்தனை ஜெயிக்கிறோம், எல்லாத்தையும் ஜெயிக்கிறதுக்கு தாங்க எலெக்ஷன் நிக்கிறோம்.
14 நீங்க சொல்லலையே
நாங்க 14ல சொல்லணும் இல்ல 19ல சொல்றாங்கிறது இல்ல. இப்ப நாங்க கேட்கறது என்ன, நீங்க உங்ககிட்ட என்ன வாய்ப்புகள் இருக்கு அதை சொல்லுங்க. சரி, உங்க கூட்டணியாவது இருக்குதா அதைவா சொல்லு. திமுக கூட்டணி எங்கெங்க இருக்குது? காங்கிரஸ் திருப்பி ஆட்சி அமைக்குமா? அவங்களே வந்து பாவம் 2 சீட்டு 3 சீட்டுக்கு மாநில கட்சிகளோட கேட்டுட்டு சண்டை போட்டுருக்காங்க. பெங்கால்ல நீ வெளியில போட்டுட்டாங்க. எங்க பக்கத்துல கேரளாவில் பாருங்க, கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் எதிரேல நிக்குதுங்க கேரளாவில். இவங்க ஒன்னா சேர்ந்து ஆட்சி அமைக்கிறாங்களா? யாரை ஏமாத்திட்டு இருக்காங்க? இப்ப எல்லாத்துக்கும் என்னன்னு கேட்டா பிஜேபியை திட்டுனாதான் அவங்களுக்கு அரசியல்னு தெரியுது. நிலைமை அப்படிதான் போயிட்டு இருக்கு. பிஜேபி எங்க எங்கன்னு கேட்டிருந்தாங்க. அவங்க தமிழ்நாட்டுல எங்கெங்க இருக்காங்க பிஜேபினாங்க. இப்ப என்னன்னா மாநிலத்தோட முதலமைச்சர் பிஜேபி பேசுறாரு, உதயநிதி ஸ்டாலின் பிஜேபி பேசுறாரு. இப்ப பத்தாவதுக்கு சீமான் அவர்கள் கூட பிஜேபி தான் டெய்லியும் திட்டிட்டு இருக்காரு.
மேடம்.
பாஜக இல்லாத அரசியல் இல்லைன்றீங்க
பிரதான எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, வேட்பாளர் இல்லாம ஆளுநர்கள், புதுச்சேரி எடுத்துக்கொண்டா ஒரு அமைச்சர் எல் முருகனா இருக்கட்டும், எல்லாரும் வேட்பாளர் இல்லாம இந்த மாதிரி தான் நிறுத்துறாங்க. அவங்க வேட்பாளர் கிடையாது, ஆளுநர்கள் பதவியை ராஜினாமா செய்ய சொல்லி நிறுத்துறாங்க அப்படின்ற ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஒவ்வொரு தொகுதியிலேயும் ஒரு கட்சி வேட்பாளரை நிறுத்தினா அதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கு. ஒன்று, அவங்களே விருப்பப்பட்டு கேட்டிருக்கலாம். இல்லைன்னா சில சமயம் அந்த இடத்துல இவர் நிக்கிறதன் வாயிலாக இன்னும் வந்து கட்சியினுடைய வெற்றி வாய்ப்பு நல்லா இருக்கும், பலமா இருக்குன்னு நினைக்கலாம். அதனால ஒரு கட்சி வந்து பல்வேறு விதங்கள்ல ஆராய்ஞ்சு ஒரு வேட்பாளர் நிறுத்துறாங்க. ஆள் இல்லாம நிறுத்துறாங்க அப்படின்னு இல்லை. அதுவல்ல, எங்களுக்கு என்ன ஒரு கட்சி முடிவெடுக்குதோ அங்க வேட்பாளர் நிறுத்துறோம்.
தமிழகத்துல வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குது? எவ்வளவு பேர், எத்தனை வேட்பாளர் வெற்றி பெறுவான்னு உங்களோட கருத்து?
39 தொகுதியிலையும் தமிழ்நாட்டுல தேசிய ஜனநாயக கூட்டணி தாங்க ஜெயிக்குது. ஏங்க எல்லா தொகுதியிலும் வேட்பாளர் போட்டு எலெக்ஷன் போகும்போது நாங்க ஏங்க வந்து நாங்க இத்தனை ஜெயிக்கிறோம் அத்தனை ஜெயிக்கிறோம், எல்லாத்தையும் ஜெயிக்கிறதுக்கு தாங்க எலெக்ஷன் நிக்கிறோம்.
மேடம்.
வெற்றி வாய்ப்பு
அதிமுக
வெற்றி வாய்ப்பு எங்க கிட்ட தாங்க இருக்கு. ஏங்க பிஜேபி கட்சிக்காரங்க தான் பிரதமர் வேட்பாளர் சொல்லி ஓட்டு கேட்கறாங்க. நடக்கிறது பார்லிமெண்ட்டுக்கு எலெக்ஷனு. வேற யாராவது ஒருத்தங்க சொல்ல சொல்லுங்க பாக்கலாம், யார் பிரதமர்னு. ஸ்டாலின் பிரதமர் ஆகிறாராமா? உதயநிதி ஸ்டாலின் ஆகிறாராமா?
2014 தேர்தலில் நீங்க பிரதமர் வேட்பாளர் அறிவிக்காம தானே பாஜகவும் போட்டிட்டு, பிரதமர் வேட்பாளர் அறிவிக்கலையே 2014 நாடாளுமன்ற தேர்தலில்.
நாங்க இப்ப சொல்றது 10 வருஷம் ஆட்சியில இருந்தோம்.
அதான் மேடம், 14 நீங்க சொல்லலையே.
நாங்க 14ல சொல்லணும் இல்ல 19ல சொல்றாங்கிறது இல்ல. இப்ப நாங்க கேட்கறது என்ன, நீங்க உங்ககிட்ட என்ன வாய்ப்புகள் இருக்கு அதை சொல்லுங்க. சரி, உங்க கூட்டணியாவது இருக்குதா அதைவா சொல்லு. திமுக கூட்டணி எங்கெங்க இருக்குது? காங்கிரஸ் திருப்பி ஆட்சி அமைக்குமா? அவங்களே வந்து பாவம் 2 சீட்டு 3 சீட்டுக்கு மாநில கட்சிகளோட கேட்டுட்டு சண்டை போட்டுருக்காங்க. பெங்கால்ல நீ வெளியில போட்டுட்டாங்க. எங்க பக்கத்துல கேரளாவில் பாருங்க, கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் எதிரேல நிக்குதுங்க கேரளாவில். இவங்க ஒன்னா சேர்ந்து ஆட்சி அமைக்கிறாங்களா? யாரை ஏமாத்திட்டு இருக்காங்க? இந்த ஏமாற்றத்தெல்லாம் இனி மக்கள் வந்து புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
மேடம், அதிமுக வந்து பாஜக பாமக கூட்டணி உங்களுக்கு தான் இழப்புன்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. அது எப்படி?
இந்த தேர்தல் முடிவுகள் யாரால் யாருக்கு இழப்பு அப்படிங்கறத சொல்லு.
அப்போ அதிமுகவுக்கு பாஜகவுக்கு தான் இழப்புன்னு தான் நீங்க சொல்றீங்க. அவர் என்ன கருத்து தெரிவிச்சிருக்காருன்னா அதிமுக
நீங்க ஏங்க அவருக்கு வந்து அவரோட வார்த்தைகளை நீங்க அர்த்தம் சொல்றீங்க?
இல்ல மேடம், அதுதான் நீங்க சொல்றது டைரக்டா சொல்ல மாட்டீங்க, இன்டைரக்டா தான்.
நான் அதுதான் சொல்றேனே, யாருக்கு இழப்புங்கிறத தேர்தல் முடிவு சொல்லுங்க.
சரி, போதும்.
நன்றிங்க.